வணக்கம் நண்பர்களே, இன்னும் ஒரு இனிய காலை பொழுதில் தீதும் நன்றும் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இது கலைஞரனுடைய நூற்றாண்டு, கலைஞரனுடைய வாழ்வையும் வரலாற்றையும் பேசுகிற இந்த நிகழ்ச்சியில் கலைஞர் சந்தித்த அரசியல் சவால்கள், அவர் படைத்த சாதனைகள், தமிழ்நாட்டினுடைய வரைபடத்தை தன்னுடைய ஒவ்வொரு திட்டங்களாலும் அவர் எப்படி மாற்றியமைத்தார், இதையெல்லாம் தான் நாம் தொடர்ந்து பேசி வருகிறோம். அந்த வகையில் நாம் கடந்த சில நாட்களாக அந்த 2001 முதல் 2006 வரையிலான அந்த காலகட்டம், அதிமுகவுடைய அந்த ஜெயலலிதாவினுடைய இரண்டாம் ஆட்சி காலகட்டத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம் சந்தித்த சவால்கள், நெருக்கடிகள், தமிழ்நாட்டில் ஜனநாயகம் அபாயத்திற்குள்ளானது, கலைஞர் கைது செய்யப்பட்டது, அதைத் தொடர்ந்து நடந்த பல்வேறு அரசியல் நிகழ்வுகள், தமிழ்நாட்டில் அன்றைக்கு ஜெயலலிதாவினுடைய அராஜக ஆட்சிக்கு ஒரு சாட்சியமாக இருந்த பல்வேறு நிகழ்வுகள் எல்லாவற்றையும் நாம் பேசிக்கொண்டிருந்தோம். அதே சமயத்தில் கலைஞர் அவர்கள் அது எல்லாவற்றையும் மக்கள் மனதில் மிக ஆழமாக பதியும்படி கொண்டு சென்றார். அன்றைய அராஜக ஆட்சியினுடைய ஊழல் முகத்தையும் அராஜக முகத்தையும் மக்களிடம் தொடர்ந்து கலைஞர் அம்பலப்படுத்தினார். இந்த சூழ்நிலையில்தான் அன்றைக்கு ஒரு தேர்தல், 2006 தேர்தல் நடைபெற்றது, சட்டமன்றத்திற்கான தேர்தல். அந்த தேர்தலில் கலைஞர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் ஒரு ஜனநாயக முற்போக்கு கூட்டணி ஒன்றை அவர் அமைக்கிறார். மறுபக்கம் அதிமுக ஒரு கூட்டணியை அமைக்கிறது. அதே சமயத்தில் பிஜேபி, தேமுதிக போன்ற கட்சிகளும் தேர்தல் களத்தில் களம் காண்கின்றன. 4 முனை போட்டியாக அந்த தேர்தல் அமைகிறது. அதில் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான முற்போக்கு கூட்டணி 168 இடங்களை பெற்று கலைஞர் 5ஆம் முறையாக மீண்டும் ஆட்சி அமைக்கிறார். ஒரு மிகப்பெரிய வரலாற்று தருணம் அது. மீண்டும் திமுக ஒரு ஃபீனிக்ஸ் பறவையைப் போல உயிர்த்தெழுந்து அந்த ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுகிறது. அப்படி அந்த தேர்தல் வெற்றிக்கு காரணமாக இருந்ததாக பல விஷயங்கள் சொல்லப்பட்டாலும் கூட பொதுவாக எப்போதுமே குறிப்பிடப்படுவது திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கை. இப்பொழுது நீங்கள் இன்றைக்கு வாக்கு செலுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த தேர்தல் அறிக்கையில் கூட நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், ஒரு எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய நாட்டினுடைய மலர்ச்சிக்கும் வளர்ச்சிக்கும் எது மிக முக்கியமோ அதையெல்லாம் வைத்துத்தான் திராவிட முன்னேற்றக் கழகம் தன்னுடைய தேர்தல் அறிக்கையை வெளியிட்டது. அந்த அடிப்படையில் அன்றைக்கு கலைஞர் வெளியிட்ட தேர்தல் அறிக்கை ஒரு மிகப்பெரிய ஈர்ப்பை அனைவருக்கும் ஏற்படுத்தியது. முக்கியமாக ஒரு இரண்டகால ஆட்சியிலிருந்து ஒரு புத்தொளி பிறக்கத்தக்க வகையில் பல வாக்குறுதிகளை அந்த தேர்தல் அறிக்கை வெளிப்படுத்தியது. முக்கியமாக விவசாயிகளுடைய கடன் தள்ளுபடி, ஒரு 2 ரூபாய்க்கு அரிசி என்ற விதத்தில் 20 கிலோ அரிசி மாதம் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வழங்குவது, இலவச வண்ண தொலைக்காட்சி பெட்டியை ஏழை குடும்பங்களுக்கு வழங்குவது, இப்படியாக பல வாக்குறுதிகள் அன்றைக்கு திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையில் முன்வைக்கப்பட்டன. முக்கியமாக நிலமற்ற விவசாயிகளுக்கு 2 ஏக்கர் நிலம் வழங்குவது உட்பட பல முழக்கங்களை திராவிட முன்னேற்றக் கழகம் அன்றைக்கு முன்வைத்தது. அந்த முழக்கங்கள் மக்களை ஈர்த்தன. அதன் தொடர்ச்சியாக தேர்தலில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை, மகத்தான வெற்றியை கலைஞருக்கும் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கும் மக்கள் அளித்தார்கள். அந்த 5 ஆண்டு கால சாதனைகள் என்பது, அதாவது 2006 முதல் 2011 வரையிலான திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி காலத்தில் நடைபெற்ற சாதனைகள் என்பது இன்றைக்கும் வரலாற்று சாதனைகளாக பார்க்கப்படுகின்றன. இன்று தமிழகம் அடைந்திருக்கக்கூடிய பல்வேறு முன்னேற்றங்கள், அதாவது கல்வி, சுகாதாரம், அடிப்படை கட்டமைப்புகள், இதிலெல்லாம் இன்று தமிழ்நாடு ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை பெற்றிருக்கிறது என்றால் அது அன்றைக்கு 2006 2011 காலகட்டத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம் கலைஞர் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் செய்த அந்த செயல்பாடுகளும் பணிகளும் தான் என்பதை நாம் வரும் நாட்களில் நாம் பார்க்கலாம். மீண்டும் இன்னும் ஒரு புதிய சிந்தனையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.